ஓம்சக்தி ஸ்ரீ முத்தாரம்மன் துணை. ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். அதாவது ஆடிப்பெருக்கு வந்து என்னைக்கு வருது அப்படின்னா 3/8/2024 வருது. அதாவது சனிக்கிழமை வருகிறது. சனிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு யாரும் பயப்பட தேவையில்லை. ஏன் அப்படின்னா சனிக்கிழமை அப்படின்னாலே நம்ம நார்மலாகவே சனி பெருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அது கூட ஆடி பெருக்கும் சேர்ந்து வரும்போல் அந்த நாள் வந்து மிகவும் அற்புதமான நாள், சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. ஆடி மாதம் என்றாலே மிகவும் சக்தி வாய்ந்த மாதமாகவே அந்த மாதம் கருதப்படுகிறது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு பழமொழியை பார்த்துக்கலாம். மலையை பார்த்து மலைக்காதே, மலை மீது ஏறினால் அது உன் காலடியில். இதனுடைய பொருள் வந்து உங்கள் எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா எந்த ஒரு இதையும் பார்த்து நீங்கள் பயப்படக்கூடாது. அதில் உங்களுடைய உங்கள் மேலே வந்து முழு நம்பிக்கை வச்சு அதை செயல்பட்டீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அது ஒரு சின்ன விஷயமாக மாறிவிடும் அப்படிங்கிறத தான் அம்மா வந்து உணர்த்துறாங்க. முழுமையாக புரிஞ்சுக்கோங்க. ஆடிப்பெருக்கு நாளில் நல்ல விஷயங்களை செய்யுங்க. அது போக வந்து ஆடிப்பெருக்கு அப்படின்னாலே நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னு நினைப்போம். அதில் வந்து மிக சிறிய விஷயங்களை சொல்லியிருந்தேன். மஞ்சள், குங்குமம், மல்லிகைப்பூ அல்லது பிச்சிப்பூ, அதாவது வாசனை பூக்கள் எதுனாலும் வாங்கிக்கோங்க. மஞ்சள் அப்படின்னாலே மங்களத்தை வந்து குறிக்கக்கூடியது. குங்குமம் அப்படின்னாலே எல்லா வித சக்திகளுக்குமே, அதாவது அம்மனுடைய சக்திகளுக்கு எல்லாமே குங்குமம் வந்து ரொம்பவும் சிறப்பானது. அதுவும் போக பெண்களுக்கு வந்து அது உரியதுன்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா கணவனுக்கு உரியது, கணவனுடைய ஆயுளை கூட்டக்கூடியது அந்த குங்குமம். அதனால் இதுக்கான முக்கியத்துவத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதை வாங்கி நீங்கள் வந்து பயனடையுங்கள். அது போக வந்து எங்கள் வீட்டில் நிறைய பழங்கள் வாங்கி தான் நான் சாமி கும்பிடணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. என்னால் எதுவுமே வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லா பழத்துக்கும் சமமானது ராஜகனி, அதாவது எலுமிச்சம் பழத்துக்கு வந்து எல்லா அற்புதமான சக்திகளுக்கும் அது உண்டு. அதனால் அந்த பழத்தை வாங்கி மகிழுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சிலர் சொல்லுவாங்க என்னால் எதுவுமே வாங்கி வச்சு கும்பிட முடியலமான்னு சொல்லுவீங்க. அப்போல்லாம் அப்படி உள்ளவங்களாம் நான் சொல்லக்கூடிய இந்த 5 பொருட்களை மட்டும் வாங்கி மன நிறைவோடு சாமி கும்பிடுங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அது போக வந்து 5 ரூபாய் நாணயங்களை வந்து வச்சுக்கோங்க. 5 ரூபாய் நாணயங்கள் அப்படிங்கிறது வந்து மகாலட்சுமிக்கும் உகந்தது, அதாவது குபேர மகாலட்சுமிக்கும் அது வந்து உகந்தது. அதனால் 5 ரூபாய் நாணயங்கள் மட்டும் வைத்தாலே ரொம்பவே சிறப்பானது. இல்லைம்மா என்கிட்ட அதிகமாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அதை விட அதிகமாகவும் வச்சுக்கலாம், சரியா? அதனால் எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதுக்கடுத்து வந்து நெக்ஸ்ட்டு வந்து இது எல்லாமே, அதாவது பூஜை ரூமில் இந்த 5 பொருட்களையும் சேர்த்து வைத்து நீங்கள் வழிபடுங்க. அது போக வெற்றிலை பாக்கு, கண்டிப்பாக வெத்தலை பாக்கு வந்து எந்த ஒரு தெய்வத்தை நம்ம வழிபடும் போதும் வெற்றிலை பாக்கு வச்சு நம்ம வழிபடணும். ஏன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, என்னென்னா வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சியா அப்படின்னு நம்ம கேட்போம்ல, அந்த மாதிரி தான் தெய்வத்துக்கு அது ரொம்பவும் சிறப்பானது. அதனால் தெய்வங்களும் அந்த மாதிரி கேட்க நாளைக்கு உங்ககிட்ட கேட்டுறக்கூடாதுல்ல, அதனால தான் உங்கள்கிட்ட முன்கூட்டியே இதெல்லாம் சொல்கிறேன். இந்த 5 பொருட்களை வாங்கி மகிழ்வடைங்க. அதாவது மஞ்சள், குங்குமம், பூவு, அதுக்கடுத்து 5 ரூபாய் நாணயங்கள், எலுமிச்சம்பழம். அதுக்கடுத்து இல்லைம்மா ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நாங்கள் கண்டிப்பாக தங்கம் வாங்கினாதான் எங்கள் மன நிறைவே சந்தோஷமாகும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு பொட்டு தங்கம் என்னால் வாங்கிக்கிட முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அப்படி வாங்க முடியாதவங்க தயவு செய்து சொல்கிறேன், வீட்டில் எந்த காரணத்தை கொண்டும் அன்றைக்கி சண்டை போடாதீங்க. நான் சொல்லக்கூடிய அந்த 5 பொருட்களை நீங்கள் வாங்கினாலே வைரத்திற்கும் மேலே அந்த 5 பொருளுக்குமே மதிப்பு உண்டு. அதனால் அந்த 5 பொருட்களை வாங்கி நீங்கள் நிறைவாக மன நிறைவோடு வீட்டில் வந்து பூஜை செய்யுங்க. அது போக வந்து வீட்டில் வந்து பூஜை செய்யறதுக்கு உகந்த நேரம் அப்படின்னு காலையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:45லேருந்து 8:45, அதுக்கடுத்து 10:45லேருந்து 11:45க்குள்ளே நல்ல நேரம். அப்படி இல்லைன்னா அதிகாலையிலே பூஜை பண்ணிடுவீங்கன்னா அது எப்போனாலும் உங்களுக்கு டைமே கிடையாது, சரியா? அது போக வந்து மாலை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாளை 4:45லேருந்து 5:45, அப்புறம் நைட்டுக்கு வந்து 9:30லேருந்து 10:30 வரைக்கும். அது போக வந்து நீங்கள் வந்து சாயங்காலம் எப்போவும் 6 மணிலேருந்து பூஜை பண்ணுவோம்ல, அந்த டைமில் நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து தாலி செகண்ட் பாயிண்ட்டை வந்து தாலி பெருக்கி போடுறதை தான் அன்றைக்கி ரொம்ப விசேஷமாக சொல்லுவோம். அந்த இது வந்து என்ன அப்படின்னா காலையில் வந்து டைமிங் வந்து அந்த 7:45லேருந்து 8:45, அதை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 10:45லேருந்து 11:45க்குள்ளே புது தம்பதிகளாக இருந்தீங்கன்னா தாலி பெருக்கி கோத்து போட்டுக்கோங்க. அதுவும் வந்து மற்றவர்களும் வந்து தாலி பெருக்கி போட்டுக்கலாம். அதாவது எனக்கு வந்து இது பழைய தாலி கயிறாக ஆயிட்டுமா, நான் இதை மாற்றிக்க தட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாற்றிக்கலாம். அது போக நான் முக்கியமாக வலியுறுத்தக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, தாலி கயிறு அப்படிங்கிறது வந்து கணவனுக்கு உரியது. அதாவது கணவர் கையால் மட்டுமே அன்னைக்கு மாற்றிக்கொள்ளுங்கள். ஏன்னா தாலி அதாவது நம்ம கல்யாணம் ஆகும் போல் வந்து கணவர் கையால் தானே அதை நம்ம மாட்டிக்கொள்ளுதோம். அதே மாதிரி தான் தாலி பெருக்கி நம்ம போடுற அன்னைக்கும் கண்டிப்பாக கணவர் கையால் மாற்றிக்கொள்ளுங்கள். அவங்க கணவர் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்கள ஒரு நாள் லீவ் போட சொல்லுங்கள். அப்படி இல்லைம்மா அவங்க வெளிநாட்டில் இருக்காங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க, அவங்க வந்த பிறகு ஒரு நாள் அம்மன் சன்னதியில் போய் அந்த மாதிரி தாலி கயிறு நீங்கள் பெருக்கி போட்டுக்கலாம், ஓகேவா? ஏன்னா தாலி கயிறுங்கிறது கணவருக்கு உரிய கயிறு, அதை மற்றவர் கைகளால் மாற்றி போடாதீர்கள். ஏன்னா எல்லார் கண்ணும் ஒன்று போல் இருக்காது. அதனால தான் இந்த குறிப்பிட வந்து முத்தாரமாக தான் அதை உறுதிப்படுத்த சொல்லியிருக்காங்க. அதனால் சொல்கிறேன்.
ஏன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க பெரியவங்க கையாலையும் மாற்றிக்கலாம் அப்படி சொல்லுவாங்க. அதனால் எல்லார் கண்ணும் ஒரே போல் இருக்காது. அதனால் கணவர் கைகளால் மட்டும் அன்று தாலி பெருக்கி மாற்றி கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நான் உறுதிப்படுத்துக்கிறேன். அது போக வந்து இப்போ உள்ள பெண்கள்லாம் வந்து அந்த குங்குமத்தை வந்து நெற்றியில் வந்து விடுறத ரொம்ப லேசாக கொஞ்சம் சின்னதாக அந்த மாதிரி தான் விடுறாங்க. குங்குமங்கிறது கணவனுடைய ஆயிலை வந்து குறிக்கக்கூடியது. அதாவது தாலி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் நெற்றியில் விடக்கூடிய அந்த குங்குமமும் அவ்வளோ முக்கியமானது. அதனால் தயவு செய்து சொல்கிறேன், கல்யாணமான பெண்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நெற்றி வகுடில் வந்து நல்ல குங்குமத்தை நல்லா ஆழமாக வச்சு கொள்ளுங்க. அதுக்கடுத்து தேர்ட் பாயிண்ட் வந்து நீர்நிலைகளுக்கு அன்னைக்கு ரொம்ப உகந்த நாள். ஆடிப்பெருக்குனாலே நீர்நிலைகளுக்கு நீர்ப்பாசன இடத்துக்கெல்லாம் பூஜை செய்வாங்க. வழக்கமாக பூஜை செஞ்சு அங்கே வந்து நம்ம தீபங்கள்லாம் ஏற்றி வழிபடுவாங்க. அது வந்து நம்ம உயிர், அதாவது ஒரு நேரம் நம்ம சாப்பிடாம கூட இருந்துக்கிடுவோம், ஆனால் தண்ணி குடிக்காமல் இருக்க முடியாது. அதனால் தண்ணி வந்து ரொம்பவும் முக்கியமான ஒன்று. அதுவும் போக நீர்நிலையிலிருந்து இந்த தடவை சாமி கும்பிடும் போல் நல்ல மனதளவில் வேண்டிக்கோங்க. நீர் பாசனத்துக்கு தேவையான தண்ணீர் மட்டும் வந்தால் போதும் அம்மா. காவேரியாக இருக்கட்டும், கங்கை ஆறாக இருக்கட்டும், நர்மதையாக இருக்கட்டும், தூத்துக்குடி பக்கத்தில் உள்ள தாமிரபரணி ஆறாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்ம மனதார வேண்டிக் கொள்வோம். ஏன்னா இந்த போன தடவைலாம் அவ்வளோ ஒரு கஷ்டம் நம்ம பட்டுட்டோம். அதனால தான் நான் சொல்கிறேன், பூமி பொறுத்தார் போல் நீயும் எங்களை பொறுத்த ஆழ்வாய் அம்மா அப்படின்னு சொல்லி நம்ம மனதார வேண்டிக் கொள்வோம். சரியா? அது போக வந்து நல்லா மனசார வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு தீபம் காமிக்கிறதா இருக்கட்டும், கற்பூர தீபம் காமிக்கிறதா இருக்கட்டும், ஒரு பொங்கல் வழிபாட்டு வச்சு வைக்கிறதா இருக்கட்டும், நல்லபடியாக மனசார வேண்டிக்கோங்க. அது போக இந்த மாதிரி நிறைய அசுத்தங்களை வந்து உண்டாக்கிட்டு வந்துடாதீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு சின்ன விளக்கு நீங்கள் ஏற்றி, ஒரு மண் அகல் விளக்கில் ஏற்றி நீங்கள் விட்டாலும் அந்த அம்மா வந்து மனசார அதை எடுத்துக்கிடுவாங்க. நீங்கள் அதை விட்டு போட்டுட்டு எல்லாரும் பிளாஸ்டிக்கு அது இதெல்லாம் போட்டுட்டு வராதிங்க. அது கூட கொஞ்சம் நீங்கள் பாவத்தை வந்து சேர்க்கறதுக்கு ஒரு அர்த்தமாகிவிடும். அதனால் மனசார வேண்டிக்கிட்டு சிறிய வழிபாட்டு முறையாக இருந்தாலும் அதை மனநிறைவுடன் செய்துவிட்டு அந்த அம்மாவையும் துன்புறுத்தாமல் வீட்டுக்கு நல்லபடியாக வந்து சேருங்கள். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து நாலாவது பாயிண்ட் பார்க்க போகிறது வந்து தொழில் ஆரம்பம். அதாவது ஆடி பெருக்கு என்றாலே ஒரு சிறிய தொழிலாவது நான் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அன்னைக்கு ஆரம்பிங்க. ஒரு சின்ன, அதாவது ஒரு அடித்தளம், நீங்கள் அன்னைக்கு வந்து நீங்கள் அடித்தளம் போடுறீங்க, அது நாளைக்கு உங்களுடைய பெரிய ஒரு வெற்றிக்கான ஒரு வழிவகுக்கக்கூடியது தான் ஆடிப்பெருக்கு. கண்டிப்பாக அன்னைக்கு நீங்கள் எந்த தொழிலாக இருந்தாலும் ஆரம்பிக்கலாம்.
நான் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? அன்றைக்கி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அதுக்காக, ஓகேவா? அது வந்து உங்களுடைய வெற்றிக்கான ஒரு படிக்கட்டாக தான் அது அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைய முதல் படி நாளைய வெற்றி மாலையாக உங்களுக்கு மாறும் அப்படின்னு சொல்லி என்னுடைய முத்தாரம்மங்கிட்ட நான் வேண்டிக் கொள்கிறேன். அடுத்து வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம அஞ்சாவது பாயிண்டாக என்ன பார்க்குறோம் அப்படின்னா சேவிங்ஸை பற்றி பார்க்குறோம். அதாவது தொழிலுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்கள, அதாவது ஆண் குழந்தையாக இருக்கட்டும் பெண் குழந்தைங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே இப்போ உள்ள காலத்தில் வந்து படிக்கக்கூடியது வந்து ஒரு மிக முக்கியமானது. நீங்கள் கல்யாணங்கிறது அதுக்கு அடுத்தபடி தான், அதுக்கு முன்னாடியே இது நமக்கு முடிஞ்சிடும். அப்படிங்கிறப்போ இன்றைக்கி ஒரு சிறு சேமிப்பு தொடங்குனீங்கன்னா நாளைக்கு அது உங்கள் பிள்ளைங்களுக்கும் ஒரு படிப்பதுக்கு கூட அது உங்களுக்கு வந்து அது தேவைப்படும், அதுக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால் ஒரு சேமிப்பு, ஒரு செலவு ஒரு பக்கம் எவ்வளோ தூரம் வருதோ அதே மாதிரி ஒரு பக்கம் சேமிப்புங்கிறதையும் நீங்கள் சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்க. இன்றைக்கி சிறு சேமிப்பு வந்து நாளைக்கு வந்து ஒரு ஒரு பெரும் மகிழ்ச்சியான ஒரு மழை பெஞ்சா எப்படி ஒரு சந்தோஷம் அடைவோம். அதாவது வெயில் அடிச்சுக்கிட்டே இருக்க அந்த இடத்துல நல்ல இன்னைக்கு மழை பெய்யுது அப்படின்னா நம்ம எவ்வளோ சந்தோஷம் அடைவோம். அதே மாதிரி தான் இன்றைக்குள்ள சிறு சேமிப்பு நீங்கள் கொஞ்சம் நம்ம ரூபா சேர்த்துக்கிறோம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அது நீங்கள் நாளைக்கு பார்க்கும் போல அது ஒரு மகிழ்ச்சி மழையாகவே உங்களுக்கு வந்து உருவாகி நிற்கும் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி. அன்னைக்கு நம்ம சேர்த்து வச்சோம், இன்னைக்கு நமக்கு அது யூஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி இது பண்ணுவீங்க. ஆடி பெருக்கு விழாவை நல்லபடியாக கொண்டாடுங்க. முத்தாரம்மனுடைய அருளும் ஆசியும் உங்களுக்கும் கிடைக்கும். அதை வந்து நான் மனசார வேண்டிக்கிறேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் முத்தாரம்மன் கோயிலுக்கு போயிட்டு நீங்களும் வழிபட்டு வாங்க. அம்மாவுடைய அருளை.